Arakkonam இரட்டை கண் சுரங்கப்பாதையை பதினைந்து நாட்களுக்குள் சீரமைக்கும் நடவடிக்கை மேற்கொள்ளாவிடில் மாபெரும் போராட்டம் நடைபெறும் என அரக்கோணம் சட்டமன்ற உறுப்பினர் ரவி எச்சரிக்கை. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் நகரத்தை இரு பகுதிகளாக பிரிக்கும் வகையில் ரயில் பாதை அமைக்கப்பட்டது. இரு பகுதிகளாக உள்ள மார்க்கெட் மற்றும் பழனிப்பேட்டை ஆகியவை இணைக்கும் வகையில் இரட்டை கண் சுரங்கப்பாதை ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பாதசாரிகளுக்கு பயன்படும் வகையில் மூன்றாவது கண் சுரங்கப்பாதை அமைக்கப்பட்டது. நாளடைவில் ரயில் நிலையத்தில் பயன்படுத்தப்படும் தண்ணீர் மற்றும் மழைநீரானது வெளியேற வழியின்றி சுரங்கப்பாதைகளில் தங்கி குளம் போல் காட்சியளித்து வருகிறது. இதனால் வாகன ஓட்டிகள் சுரங்கப்பாதை பயன்படுத்துவதில் மிகவும் சிரமம் அடைந்து வருகின்றனர். மேலும் இதே நிலை மூன்றாவது சுரங்கப்பாதையிலும் நிலவி வருவதால் மக்கள் வேறு வழியின்றி வாகனங்கள் சென்று வரும் சுரங்கப்பாதையை பயன்படுத்தி வருகின்றனர். இதனால் வாகன போக்குவரத்தில் பொதுமக்கள் சிக்கி அடிக்கடி சிறு சிறு விபத்துகள் ஏற்பட்டு வருகிறது. இதனை சீரமைக்க வேண்டும் என பலமுறை மக்கள் கோரிக்கை வைத்தும் அதிகாரிகள் உரிய நடவடிக்கை மேற்கொள்ளாமல் அலட்சியம் காட்டி வருவதாக குற்றச்சாட்டப்படுகிறது. அதனை அடுத்து அரக்கோணம் சட்டமன்ற உறுப்பினர் ரவி சுரங்கப்பாதையை பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். அதனைத் தொடர்ந்து இதன் மீது உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என ரயில்வே கோட்ட மேலாளருக்கு கோரிக்கை மனு அனுப்பியுள்ளார். அதில் பதினைந்து நாட்களுக்குள் நடவடிக்கை மேற்கொள்ளாவிட்டால் மாபெரும் போராட்டம் நடத்தப்படும் என புகார் மனுவில் அரக்கோணம் சட்டமன்ற உறுப்பினர் சு ரவி குறிப்பிட்டிருந்தார்.
அண்ணா அப்படியே இருண்ணா. ஓகேலா சுரேஷா?
ஓகே ஓகே, எனக்கு ஓகே தான். எனக்கு எப்படி இருந்தாலும்.